ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வாரம் மொக்கை வீக்லி டாஸ்க் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரமும் அப்போ வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் எனக்கு தெரிஞ்சு நல்ல டாஸ்க் வரும்னு நினைக்கிறேன். Because இது வந்து ஒரு ஐகானிக் டாஸ்க்கு. எல்லா சீசன்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். மலையாளம் பிக் பாஸ் சீசனில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா ரெண்டே ரெண்டு மொரட்டு வீக்லி டாஸ்க் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. ஒன்று ஜூஸ் டாஸ்க்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் மாதிரி ஒன்று வந்து வச்சுருந்தாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு டாஸ்க்கு தான் ஃபிசிக்கல் டாஸ்க் வந்து ஹெவியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிஞ்சி போனால் ரெண்டு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கூல் டாஸ்க் இந்த வாரம் அப்படிங்கிறத நம்ம நேற்று முன்னாடியே சொல்லிட்டோம். ஏன்னா மலையாளத்தில் அப்படி தான் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இன்னும் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் தான் டிசம்பர் முதல் வாரம், அப்புறம் 2 வாரம், இன்னொரு ஒரு வாரம் வரும். அதில் ஒரு 24/7 task, factory task ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆடல் பாடல் கண்டிப்பாக வரும். எல்லோரும் நடிகர்களாக வந்து வேஷம் போட்டு அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதில் தான் ரொம்ப ஐகானிக்காக டான்ஸ்லாம் வந்து இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் ஆட்கள் இருக்கும்போதே வரும். அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் அடுத்த வாரம் வந்து முடிச்சு விட்ருவாங்க. அதாவது ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபேக்ட்ரி டாஸ்க்காக இருக்கட்டும், ஏதாவது முடிச்சு விட்டுட்டு அதுக்கடுத்த வாரம் வந்து ஒரு ஆடல் பாடலை வச்சுருவாங்க. சரியா? அப்புறம் இன்னொரு ஒரு இதில் ஃபிசிக்கல் டாஸ்க்காக இல்லை என்ன அப்படிங்கிறது தெரில, பேஸ்ட் ஆன் the budget அப்படிங்கிறது தான். ஸோ பட்ஜெட் வந்து இதில் இல்லாததுனால இவ்வளவு தான். உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சீசன் முடிஞ்சு போச்சு. ஓகே. ஸோ நிறைய பேருக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்திருக்கும், என்னங்க அது ஏதாவது ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குமே, பயங்கர ஒரு ஃபீல் இருந்திருக்குமே, அடித்து தூக்கியிருக்கலாமே அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, அவ்வளோதான், இவ்வளோ தான் பண்ண முடியும் உங்களை வச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இதை ரொம்ப ஐகானிக்காக மாற்றலாம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் உடனே ஸ்கூல் டாஸ்க்னால் ஒன்றும் மொக்கையாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. போன சீசனில் நல்லா தான் இருந்தது. மணி அடிக்கிறவங்க நல்ல வேறு என்ன சிவகுமாரா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் அடிச்சுட்டு அப்படியே கீழே போய் தானோஸ் மாதிரி உட்காந்துட்டு இருந்தார்ல, அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. யார்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், போன சீசனில் அருண் வந்து ப்ரொஃபஸரு, வர்ஷினி வெங்கட் காதலிக்கிற மாதிரியும் சரியா, அதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருந்தாங்க. அருண் நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஐகானிக் எதாவது நடக்குதான்னு பார்ப்போம். ஆனால் இங்கே என்னென்னா பிரஜன் போட்டிருக்காங்க ப்ரொஃபஸராக நினைக்கிறேன், அதாவது பிரின்ஸிபாலாக. அப்புறம் டீச்சராக வந்து நம்ம பார்வதியும் கனியும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னென்ன கேரக்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். இதில் பெருசாக அந்த டாஸ்கில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. சரியா? அதாவது யூனிஃபார்ம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்பயும் ஒயிட் தான் யூனிஃபார்ம் இருக்கும். பட் இங்கே வந்து யூனிஃபார்ம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குது. மேபி இது ஸ்கூலாக காலேஜா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸ்கூலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரொமோவை பார்த்துட்டு டீகோட் பண்ணி விடுவோம். ஓகே, ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க மக்களே. இப்போ promo for you guys. School தான். ஓகேவா? அமித் வந்து பயங்கரமாக இருக்கார் பார்க்குறதுக்கு. சரியா? அமித் லுக்கு சூப்பராக இருக்குது. இருங்க பார்ப்போம் யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர். விக்ரம் வந்து ஸ்டூடெண்ட்டு தான், திவ்யா ஸ்டூடெண்ட்டு, சாண்ட்ரா ஸ்டூடெண்ட்டு, சபரியும் ஸ்டூடெண்ட்டு தான். ஓகே, அப்போ வேறு யார் வந்து ப்ரொஃபஸராக இருக்கான்னு பார்ப்போம். எஃப்ஜே தான் வந்து செக்யூரிட்டி பாய், மணி அடிக்கிறவன். போன வட்டம் சிவகுமார் பண்ணார்ல, அந்த கேரக்டர் வந்து எஃப்ஜே தான். யூனிஃபார்ம் வந்து செக்யூரிட்டி யூனிஃபார்ம் இருக்குது. ஓகேவா? இல்லை, இவரும் டீச்சர் தான் எனக்கு தெரிஞ்சு. அமித் பார்கவ் நல்லா வலிச்சு விட்டு சீவிருக்காரு. செவன்த் சீசனில் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸராக மாறி சூப்பராக வந்து பண்ணார் தெரியுமா, ஒயிட் இதெல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து பண்ணுறாரு. பார்வதி டீச்சரு க்ளீனாக தெரியுது. அவங்க தமிழ் டீச்சரா இல்லை என்னங்கிறது பேஸ்ட் ஆன் the task நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து மிச்சம் எல்லாரும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட் தான். பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கிளாஸில் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. மேபி பிரின்ஸ்பாலா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். விக்ரமை போட்டு நல்லா பேர் வம்பிழுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாண்ட்ரா, திவ்யா எல்லாருமே ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறப்ப விக்ரம் வந்து நீ ஏன்டா அப்படி இருக்க, ஏன்டா பால்வாடி மாதிரி இருக்க, ஏன் சண்டை போட மாட்டேற, உன் மூஞ்சி பார்த்தா பால் வடியுது அப்படின்ற மாதிரி அவனை போட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போயே ரம்யா வந்து வாட்டர் பாட்டில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதில் பிரேக் அவுட் ஆகி வரமாட்டாங்க யாருமே. பட் கலாய்ச்சிக்கிட்டே ஒரு ஃபன் கவுண்டர்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். அப்படிதான் இருக்கணும் டாஸ்கில். பிரஜன் எல்லாம் மீசை எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? Kamrudin, பிரஜன் எல்லாரும் மீசை எடுத்துட்டாங்க. Okay, very good. But அதிகமாக முடி இருக்கிறதுனால பிரஜன் அப்படி இருக்காரா இல்லை உள்ளே ஆகிட்டாரான்னு தெரியல. ஆளே மாறி இருக்காப்புல. அந்த மூஞ்சில் அந்த கலையே இல்லை பார்த்தீங்களா பிரஜனுக்குல. Okay, principal moral science teacher. Okay, அதே தாங்க போன ஏழாவது சீசனில் வச்சாங்களே அதே மாதிரி தான். கிளாஸ் எடுக்கும்போது பார்வதி கனியெல்லாம் புட்டு புட்டு வச்சாங்க, நல்லாயிருக்கும். அர்ச்சனா மாயா பண்ண மாதிரி. சரியா? ஏன்னா அர்ச்சனா மாயெல்லாம் ஐகானிக். அர்ச்சனா அந்த கிளாஸ்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. சரி, அதே மாதிரி மேக்ஸ் டீச்சராக இருந்த நம்ம மாயாவும் பின்னிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க ஒரு பக்கம் டீகோட் பண்ணும்போது அர்ச்சனா வந்து பயங்கரமாக வந்து எழுதியிருப்பாங்க, இது கூட இது, இது கூட அது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து ஐகானிக். அதை ரீக்ரியேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பாருங்க. சாதாரண டாஸ்க் கிடையாது. இவங்க எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. சரியா? வெயிட் பண்ணுவோம்.
இங்கேயே வந்து அவங்க Kamrudin Aurora உட்காந்துருக்காங்க. தமிழ் டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனி அமுது நிலவு மனம் எழுதி இருந்தால் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கனி இந்த குரூப்பை பற்றி உடைக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த சைடு வந்து பார்வதி என்ன பண்ணுறாங்க, எனக்கு அதுதான் வந்து ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டி வந்து பில்டப் பண்ணுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, வேறு லெவலில் செம செத்துருங்குது. Very good. Kamrudin பயங்கரமாக இருக்கான் நிமிஷம் இல்லாமல். அப்போ மேம் வரமாட்டாங்களா கிளாஸுக்கு அப்படின்றாங்க. உடனே டென்ஷன் ஆகி போச்சு, ஆரம்பிச்சிட்டா பார்வதி. Aurora வோட பேக் எடுத்து நீ ஸ்கூலுக்கு ஒன்றும் வர வேணாம் போ வெளியே அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுறா. ரைட்டு, சம்பவம் இருக்கு, சம்பவக்காரன் பிக் பாஸு. ஓகே, வெப்ஜேவும் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அப்படியே செட் ஆகிட்டாங்க. பால் குழந்த மாதிரி, பால் டப்பா. வார்டன், அவர் அசிஸ்டன்ட் வார்டனா, செக்யூரிட்டி கிடையாது, வார்டன். ஓகே, ஸோ பசங்களாம் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு போய் பார்த்துட்டு நம்ம சிவகுமாரோடைய கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். வேறு லெவல். ஓகே, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலை எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இதில் ஏன் நான் எவ்வளோ எக்ஸைட் ஆகிறேன் அப்படின்னா, இந்த டாஸ்க் வந்து எல்லா சீசன்லேயும் வந்து ஓரளவுக்கு சூப்பராகவே வந்து பண்ணுவாங்க. பட் இந்த சீசனும் பண்ணுவாங்கங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம நெகட்டிவாக பேச வேணாம் ஆரம்பத்திலேயே, டாஸ்க் ஆரம்பத்திலேயே. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம், மஜா பண்ணுவோம், ஃபன் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Kamrudin பார்வதி ஒரே நிமிஷம், அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. லைக் நம்ம இண்டிவிஜுவல் கேம் ஆடிக்கலாம், நம்ம பேசிக்கலாம், பட் ஆனால் அந்த ஃபீலிங்ஸ் வேண்டாம், ரொம்ப ஓவராக நம்ம கொஞ்சுறது அதெல்லாம் வந்து வெளியே தப்பாக போகுது அப்படின்றதுனால அந்த ஃபீலிங்ஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மிச்செல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.